ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, so rise of nationalism in India, அது தொடர்பான டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம். 2019லேருந்து 24 வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின்ஸை பார்க்கலாம். ஸோ இது ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னா 10th social புக்கில் யூனிட் 7 காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். அப்புறம் 12th history எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 யூனிட்டும் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேலண்டைன் சிரோல். ஸோ இவர் இந்த புக் எழுதியிருப்பார். இதுக்கு எதிராக தான் அவதூறு வழக்கு வந்து திலகர் தொடுத்திருப்பார். ஸோ இது வந்து 12th ஹிஸ்ட்ரியில் இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக் கொஷின். ஸோ அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நீல் தர்பான் என்ற இண்டிகோ தோட்டக்காரர்களின் எதிர்ப்பை சித்தரிக்கும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தீன்பந்த் மித்ரா அப்படின்றவர். ஸோ இது வந்து 8th புக்லேயும் இருக்கும், 10th புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. வங்காளத்தில் இருக்கக்கூடிய அந்த இண்டிகோலாம் கல்டிவேட் பண்ணுறாங்களே, இண்டிகோ சாகுபடி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய துயரங்களை மக்களுக்கும் அரசோட கவனத்துக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த நாடகத்தை வந்து அவர் எழுதியிருப்பார். யார்? தீனபந்து மித்ரா அப்படிங்கிறவர் நீல் தர்பான் அப்படிங்கிற பேரில் எழுதியிருப்பார். அடுத்தது அகாலி இயக்கம் டேஷின் மறு உருவாக செயல்பட்டது அப்படின்னா சிங் சபா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சிங் சபாவே அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு அப்படிங்கிறது. அடுத்ததாக ஸ்ரீ புருஷ் துலானா என்ற புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தாராபாய் ஷிண்டே. ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து புக்கில் இருக்கும், இருக்கிறதெல்லாம் காமிச்சிருப்போம், இல்லாதது வந்து வெளியிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பிரிட்டன் மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தாதாபாய் நவ்ரோஜி. 1892 வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். 1895 வரைக்கும் அவருடைய பதவிக்காலம் இருந்திருக்கும். ஸோ பிரிட்டன் மக்களவையோட முதல் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. இது வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்ட்டு. அடுத்ததாக இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர், குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கொஷின் ரிப்பீட்டட், ஸோ 4-5 டைமுக்கு மேலே கேட்டிருக்காங்க. தாதாபாய் நவ்ரோஜி தான் எழுதியிருப்பார். இது புக் பேக் கொஷினும் கூட 12th ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்ததாக லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் வந்து லண்டனில் ஆர்கனைஸ் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ புக்கில் பாருங்கள், ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷன் அதாவது கிழக்கிந்திய கழகத்தை 1866 உருவாக்கியிருக்காரு. அடுத்ததாக இந்திய வறுமையில் வடிகால் கோட்பாடு யாருடன் தொடர்புடையது? ட்ரைன் தியரி அபவுட் பாவர்ட்டி அப்படின்னு பார்த்தோன்னா தாதாபாய் நவ்ரோஜி தான். ஸோ அங்கே புக்கில் கொடுத்துருக்கிறதே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. Naoroji and his drain theory அப்படிங்கிறது, நவ்ரோஜியும் அவர் முன்வைத்த சுரண்டல் கோட்பாடும் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக கூற்று காரணம், தாதாபாய் நவ்ரோஜி கிழக்கிந்திய கழகத்தை லண்டனில் உருவாக்கினார். இப்போ தான் பார்த்தோம், அது வந்து கரெக்டு தான்.
பிரிட்டிஷ் பொதுமக்கள் கருத்தின் மீது செல்வாக்கு ஏற்படுத்த விரும்பினார் அப்படின்னு இருக்காங்க. அது வந்து தவறான கூற்று. ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் கூற்று மட்டும் சரியானது. அடுத்ததான் 1876ஆம் ஆண்டு இந்திய சங்கத்தை நிறுவியவர், அதாவது இந்தியன் அசோசியேஷன் வந்து யார் வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுரேந்திரநாத் பானர்ஜி அப்படிங்கிறவர். ஸோ இந்தியன் நேஷ்னல் அசோசியேஷன் அப்படின்னு இருந்திருக்கும். அது போக போக இந்தியன் அசோசியேஷன் அப்படின்னு ஆயிடுச்சு. 1876இல் சுரேந்திரநாத் பானர்ஜியும் ஆனந்த மோகன் போஸும் சேர்ந்து தான் இந்த இந்தியன் அசோசியேஷனை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்ததாக அம்ரித் பாசர் பத்திரிகை எந்த ஆண்டு ஆங்கில பத்திரிகையானது அப்படின்னு பார்த்தோம்னா 1878இல். 1868இல் தான் இந்த பத்திரிகை ஆரம்பிச்சிருப்பாங்க. பெங்காலி மொழியில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் 1878இல் தான் அதை ஆங்கில பத்திரிகையாக மாற்றிருப்பாங்க. சுதேசி இயக்கத்தின் அடையாளமாக கல்கத்தாவில் ஆரம்பிக்கப்பட்ட தேசிய கல்லூரியின் முதல் முதல்வர் டேஷ் ஆவார் அப்படின்னு பார்த்தோம்னா அரபிந்தோ கோஷ். அடுத்ததாக இந்தியன் சிவில் சர்வீசஸ் பொது போட்டியில் வெற்றி பெற்று ஆனால் சவாரி செய்யும் தேர்வில் தோல்வி அடைந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அரபிந்தோ கோஷ். ஐசிஎஸ் அந்த காம்படிஷனில் இந்தியன் சிவில் சர்வீசஸ் அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகியிருந்தாலும் ரைடிங் டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆகியிருப்பார். ஸோ அரபிந்தோ கோஷ் அவர். இல்பர்ட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1883இல். அடுத்ததாக ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, காங்கிரஸின் பழைய தலைவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அழிவுகரமான பொருளாதார கொள்கையை அறிந்திருந்தனர். ரெண்டாவது, தாதாபாய் நவ்ரோஜி, ரமேஷ் சந்திரதத், டி வாட்சா மற்றும் பலர் பிரிட்டிஷ் அரசின் இந்திய பொருளாதார எதிர்ப்பு கொள்கையை பாராட்டியுள்ளனர் அப்படின்னா இதை பார்த்தாலே தெரியும், ஃபஸ்ட்டு மட்டும் சரியானது. அடுத்ததாக தக்கான கல்வி சமுதாயம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி வந்து எப்போது வந்து நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1884இல். அடுத்ததாக 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் சில குறிக்கோளுடன் ஏற்படுத்தப்பட்டது. அதோட அப்ஜெக்டிவ்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து கால வரிசையில் எது அந்த ஆர்டர் வந்து கேட்டிருக்காங்க. முதல்ல இந்திய தேசியத்தை பரப்புதல், டு ப்ரமோட் இந்தியன் நேஷனலிசம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்திற்கும் இடையே நெருங்கின தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுதல். மூணாவது நேர்மறையான துன்புறுத்தக்கூடிய சட்டத்தை நீக்குதல். நாலாவது வந்து கல்வி கற்ற மக்களிடையே அதிருப்தியை களைதல் அப்படிங்கிறது. இது வந்து 1 2 3 4 அந்த ஆர்டராக தான் இருக்குது. அடுத்ததாக இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு பூனாவிலிருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது தொடர்பாக பின்வரும் காரணங்களில் சரியானது எது அப்படின்னு பார்த்தோம்னா பூனா காலரா நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த டைமில் வந்து பூனேயில் காலரா பரவிட்டு இருந்ததுனால தான் ஃபஸ்ட் ஐஎன்சி மீட்டிங் பூனேயில் நடக்க இருந்ததை பாம்பேக்கு வந்து மாற்றிருப்பாங்க. அடுத்ததாக ஆங்கிலேய ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட பத்திரிகை தடை சட்டம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தாய்மொழி பத்திரிகை சட்டம் 1878இல், வெர்னாகுலர் ப்ரெஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், பிராந்திய மொழி சட்டம் அப்படிங்கிறது 1878இல் பத்திரிகைகளை தணிக்கைக்கு உட்படுத்தக்கூடிய சட்டம் தான் இந்த சட்டம்.
அடுத்ததாக பாம்பேயில் கொடூர ஃப்ளேக் நோய் தொற்று பரவிய ஆண்டு எது அப்படின்னு பார்த்தோம்னா 1896. ஒரு சில வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட் ஐஎன்சி மீட்டிங்கே ஏன் வந்து மாற்றிருப்பாங்கன்னா ஃப்ளேக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த பூனேலேருந்து பாம்பேக்கு மாற்றினது வந்து காலரானால. ஃப்ளேகும் பரவிட்டு இருந்தது. அது எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 1896இல். அடுத்ததாக பின் வருபவர்களில் எவர் 1897இல் நடந்த இந்திய தேசிய காங்கிரசின் அமராவதி கூட்டத்தை 3 நாள் தமாஷா என்று வர்ணனை செய்தார் அப்படின்னா அஸ்வினி குமார் தத் அப்படிங்கிறவர். அடுத்ததாக கிபி 1894இல் காசி நகரி பிரச்சாரிணி சபா டேஷில் நிறுவப்பட்டது அப்படின்னா மெட்ராஸில். ஸோ இது எங்கே புக்கில் இருக்குது அப்படின்றது தெரில. ஆனால் நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வாரணாசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் கீழே வந்து மெட்ராஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் வந்து டவுட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடு வளர முக்கிய காரணமாக இருந்த வைஸ்ராய் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கர்சன் தான். ஸோ அவர் தான் 1905இல் கொண்டு வந்த வங்க பிரிவினைக்கு முக்கிய காரணமாக இருந்தவரே இவர் தான். அடுத்ததாக பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய 1912ஆம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்த கொஷினும் வந்து ரிப்பீட்டடு, ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததாக மது ஒழிப்பு மீதான விவாதம் ஒன்றில் பங்கு பெற்ற டேஷ் என்பவர் இந்தியா உட்பட எந்த நாட்டிலும் மது ஒழிப்பு கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுவது என்பது ஏற்புடைய கொள்கை அல்ல அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வில்லியம் ரைட். அடுத்ததாக வந்து சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு. கரெக்டாக இது வந்து மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நாராயணா அப்படிங்கிறது வந்து சித்தரஞ்சன் தாஸோடைய ஒரு பத்திரிகை தான். ஸோ மந்த்லி வெளியாகக்கூடிய பத்திரிகை. அடுத்தது அன்ஹாப்பி இந்தியா அப்படிங்கிறது லாலா லஜபதி ராயோடைய புக்கு. ஆனால் இங்கே வந்து அன்னி பெசன்ட்னு கொடுத்துருக்காங்க. காமன்வீல் அப்படிங்கிறது வந்து அன்னி பெசன்ட் அவங்களுடைய பத்திரிகை. ஸோ ரெண்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. அபியுதயா அப்படிங்கிறது வந்து மதன் மோகன் மாளவியாவுடைய நியூஸ் பேப்பர் தான். ஸோ அது வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை உருவாக்கியவர். All Bengal Civil Disobedience Council was formed by யார் அப்படின்னு பார்த்தோம்னா சென்குப்தா தான். ஸோ இது வந்து என்சிஆர்டி புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். All Bengal Civil Disobedience Council அப்படின்னா சென்குப்தா தான். அடுத்ததாக தேசிய இயக்கத்தை வலுப்பெற செய்தது எது? Which strengthened the national movement அப்படின்னு பார்த்தோம்னா செக்குலர் ஐடியாலஜி, மதசார்பற்ற கருத்தியல் அப்படிங்கிறது. கிபி 1902ஆம் ஆண்டு காவல் நிர்வாக பணி செயல்பாடுகளை கண்டறிய நியமிக்கப்பட்ட குழு எது அப்படின்னு கேட்குறாங்க. Fraser commission. மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? So which of the following act introduced the dyarchy in the provinces அப்படின்னு கேட்டாங்கன்னா Government of India Act 1919, இந்திய அரசு சட்டம் 1919.
ரவீந்திரநாத் தாகூர் இந்தியா மற்றும் டேஷ் நாட்டிற்காக தேசிய கீதத்தை எழுதினார் அப்படின்னா பங்களாதேஷ். அடுத்ததான் ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு அப்புறமா தான் அவருக்கு கொடுத்த அந்த நைட்ஹுட், வீர திருமகன் அப்படிங்கிற அந்த பட்டத்தை வந்து திரும்ப கொடுத்துருவார். அடுத்ததாக ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ராக்கி பந்தன் தினம். ஸோ இப்போ நடந்த குரூப் 4ல் கேட்டது பாருங்கள். வங்க பிரிவினையின் போது ரக்ஷா பந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடக்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி விசாரிக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் நியமித்த குழுவின் பெயர் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஹண்டர் கமிட்டி. கீழ்கண்டவைகளில் எது சுதேச இயக்கத்தின் விளைவாக இந்திய தகவல் தொடர்பு துறையில் ஏற்படுத்தப்பட்ட தாக்கம் எனலாம் அப்படின்னா வட்டார மொழிகளுடைய செல்வாக்கு பெறுதல், பாப்புலாரிட்டி ஆஃப் ரீஜனல் லாங்குவேஜஸ் அப்படிங்கிறது தான். ஸோ இதுவும் இருக்கும். ஸோ சுதேசி இயக்கத்தின் அப்போது வந்து இங்கிலீஷில் பேசுகிறதெல்லாம் விட்டுட்டு எதில் வந்து உரையாற்றினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வட்டார மொழிகளில், பிராந்திய மொழிகளில் அந்த சொற்பொழிவுகள்லாம் வந்து நடத்தினாங்க. ஸோ இது வந்து செய்தி பரிமாற்றத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை இப்போ கேட்டது. ஸோ இது வந்து 10 லட்சம் தான். ஸோ 1906 வஉசி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். மொத்த முதலீடாக 10 லட்சம் ரூபாய். அதை வந்து 40,000 பங்குகளாக பிரிக்கிறாங்க. ஒரு பங்கு வந்து 25 அப்படின்ற விதத்தில் இந்தியாவில் இருக்கிறவங்க, இலங்கையில் இருக்கிறவங்க, அப்புறம் ஆசிய நாடுகளை சேர்ந்தவங்க இவங்களுக்கு மட்டும் அந்த பங்குகள் வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த 2 கப்பல்கள் வாங்கினார்ல, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்எஸ் கலியோ, எஸ்எஸ் லாவோ அப்படிங்கிற நீராவி கப்பல்கள். அடுத்ததாக கீழ்கண்டவற்றுள் எது எவை சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தின் இயங்குதளமாக உருவெடுத்தன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே தான். பஞ்சாப், வங்காளம், மகாராஷ்டிரம், தூத்துக்குடி அப்படின்னு எடுத்துட்டோம்னா வஉசி சுதேசி இயக்கம் தான். அடுத்ததாக அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்தரஞ்சன் தாஸ். ஸோ இதுவும் இருக்கும். அலிப்பூர் குண்டு வெடிப்பில் பார்த்தோம் அப்படின்னா அரவிந்த் கோஷ், அவருடைய சகோதரரான பரீந்தர் குமார் கோஷ் இவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்படுவாங்க. ஸோ அந்த வழக்கில் தான் சித்தரஞ்சன் தாஸ் வந்து வாதாடுவார். இது வந்து அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக 1905ஆம் ஆண்டு லண்டனில் தொடங்கப்பட்ட இந்திய ஹோம் ரூல் அமைப்பு யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சியாம்ஜி கிருஷ்ணவர்மா அப்படின்றவரால். ஸோ இவர் இந்த அமைப்பை வந்து தொடங்குறதுக்கு காரணமாக இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா பிகாஜி காமா, அப்புறம் தாதாபாய் நவ்ரோஜி, எஸ்ஆர் ராணா இவங்கெல்லாம். அடுத்ததாக அனைத்திந்திய கிலாபத் மாநாடு எந்த ஆண்டு எங்கு நடைபெற்றது, அந்த ஆண்டும் அந்த இடமும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத கேட்குறாங்க. டெல்லியில் 1919 நடந்தது. காந்தி வந்து அதுக்கு தலைமை ஏற்றிருந்தார். இதுவும் இருக்கும் புக்கில்.
அடுத்ததாக பின்வரும் கூற்றுகளில் கோகலேவை பற்றிய தவறான கூற்றுகள் எது அப்படின்னு கேட்குறாங்க. மூணாவதும் நாலாவதும் தவறானது. அரசியலில் இவர் ஒரு மிதவாதி, ஆனால் சமூக சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துவதில் தீவிரமானவர் அப்படிங்கிறது கரெக்டு. ஒரே நேரத்தில் அரசியல் முன்னேற்றத்தையும் சமூக சீர்திருத்தத்தையும் விரும்புவார் அப்படிங்கிறதும் கரெக்டு. ஸோ மூணாவது ஆப்ஷனும் நாலாவது ஆப்ஷனும் மட்டும் தப்பு. இந்தியா தென்னாப்பிரிக்காவில் செயலற்ற எதிர்ப்பை எதிர்த்தவர், மேற்கத்திய நாகரிகத்திற்கு எதிரானவர் அப்படிங்கிறதுலாம் தவறானது. அடுத்ததாக இந்தியாவின் மேக்னா கார்ட்டா என மிதவாதிகளால் வரவேற்கப்பட்ட ஒன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் டிக்ளரேஷன், 1917 வந்து ஆகஸ்ட் பிரகடனம். அடுத்ததாக டேஷ் தான் அநேகமாக சமதர்ம தத்துவம் மற்றும் போல்ஸ்விசம் பற்றி எழுதிய முதல் இந்திய எழுத்தாளர் ஆவார் அப்படின்னா லாலா லஜபதி ராய். காங்கிரஸ் அமைப்பிற்கு சாதகமாக செயல்பட்ட மதராஸ் இளைஞர் குழுவை ஒருங்கமைத்தது டேஷ் அப்படின்னா கிருஷ்ணபாய் நிம்கர் அப்படிங்கிறவர். அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. சிட்டகாங் ஆயுத படைத்தாக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கல்பனா தத்தா. ஸோ இங்கே புக்லேயும் இருக்கும். சிட்டகாங் ஆயுத படைத்தளத்தை துணிகரமாக தாக்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக கான்பூர் சதி வழக்கு அப்படின்னு பார்த்தோன்னா எம்என் ராய், டாங்கே, முசாஃபர் அகமது, சிங்காரவேலர் இவங்கெல்லாம் வந்து 1924ஆம் ஆண்டோடைய கான்பூர் சதி திட்ட வழக்கில் வந்து விசாரிக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்ததாக லாகூர் சதி வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பகத்சிங். ஸோ லாகூர் சதி வழக்கு வந்து ராஜகுரு, சுக்தேவ், அப்புறம் ஜதீந்திரநாத் தாஸ் இவங்களோடு சேர்த்து பகத்சிங் 21 பேர் வந்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அடுத்ததாக மீரட் சதி வழக்கு பெஞ்சமின் ஃப்ராட்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெஞ்சமின் ஃப்ராட்லியில் பேன் ஃப்ராட்லி அப்படிங்கிறவர். ஸோ இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஒரு 3 பேரை பிரிட்டானிய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அனுப்பி வச்சுருப்பாங்க. Philip Spratt, Ben Bradley, Lester Hutchinson அப்படின்றவங்கள. ஸோ அவங்கள தான் வந்து இந்த மீரட் சதி வழக்கில் கைது பண்ணி விசாரணை எல்லாம் பண்ணி தண்டனை எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக கூற்று காரணம். கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா மெக்காலே தனது குறிப்புகளில் ஆங்கில வழியில் மேற்கத்திய கல்வி கற்பிக்கப்படுவதற்கு ஆதரவாக வாதிட்டார் அப்படிங்கிறது. காரணம், மெக்காலே இந்தியர்களுக்கு சமஸ்கிருதத்திலும் பாரசீக மொழியிலும் கல்வி புகட்டக்கூடாது என்ற எண்ணம் கொண்டிருந்தார் அப்படின்னா ரெண்டுமே வந்து கரெக்டானது தான். ஸோ இவர் 1834லேருந்து 38 வரைக்கும் இருந்த கவர்னர் ஜெனரலோட ஆலோசனை குழுவில் முதல் சட்ட உறுப்பினராக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் அந்த பொது கல்விக்குன்னு சொல்லி ஒரு குழு உருவாக்கியிருப்பாங்க. கல்வி தொடர்பாக வந்து அந்த குழு ரெண்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. கீழ் திசை குழு அப்படிங்கிறது வந்து பிராந்திய மொழிகளில் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆங்கில மரபு குழு அப்படிங்கிறது வந்து மேலை கல்வியான ஆங்கில மொழியில தான் வந்து கற்பிக்கப்படணும் அப்படின்ற கருத்தெல்லாம் வச்சுருக்கோம். இந்த மெக்காலே பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில மரபு குழுவோட கருத்துக்கு ஆதரவாக தான் இருந்திருப்பார். ஸோ அவரோட புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பார், மினிட் ஆன் இண்டியன் எஜுகேஷன் அப்படிங்கிறத.
ஸோ அந்த குறிப்புகள்லேயும் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஆங்கில வழியில் மேற்கத்திய கல்வி கற்பிக்கப்படணும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். அடுத்ததாக, ஒரு நாள் பிறக்கும் இந்தியர்கள் தங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்க மகாராஷ்டிரர்களின் வழியை தேர்ந்தெடுப்பர், அவர்கள் வீர சிவாஜியின் வழியை பின்பற்றுவார்கள் என்று கூறியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுபாஷ் சந்திர போஸ். அடுத்ததாக வந்து மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஆத்மீய சபா அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா ராம் மோகன் ராய். தர்ம சபா அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா ராதாகாந்த் தேவ் அப்படிங்கிறது. இது வந்து புக்கில் அவர் பேர் மட்டும் இருக்கும், ஆனால் தர்ம சபா வந்து நிறுவனார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. அடுத்தது சர்வன்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி அப்படின்னு பார்த்தோம்னா கோபாலகிருஷ்ண கோகலே. சேவா சமிதி அப்படின்னு பார்த்தோம்னா HN Kunzru. அடுத்ததாக கூற்று விளக்கம் கேட்டிருக்காங்க. கூற்று பார்த்தோம் அப்படின்னா வந்தே மாதரம் என்பது போராட்டத்திற்கான முழக்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காரணம் வந்து வங்காள பிரிவினைக்கு எதிரான சுதேசி இயக்கத்தின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து கரெக்டானது தான், சரியான விளக்கம் தான். இந்திய தேசிய இராணுவத்தின் மீது விசாரணை நடைபெற்ற இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா Sengottai. Indian National Army trials அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா எங்கே நடந்துச்சு? டெல்லி செங்கோட்டையில் வந்து நடந்தது. அடுத்ததாக நான் நாத்திகன் ஏன், why I am an atheist அப்படின்ற புக்கு எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகத்சிங். இது வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஏன் நான் நாத்திகன் ஆனேன் அப்படின்னு அவர் ஒரு காரணம் சொல்லியிருப்பார் இல்லையா, அதை வந்து சொல்லி இந்த புக்கிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக பேச்சுரிமையையும் கருத்துரிமையையும் பறிப்பதற்காகவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியன் ப்ரெஸ் ஆக்ட் 1910 கொண்டு வந்த இந்திய பத்திரிகை சட்டம் அப்படிங்கிறது தான். யாருடைய பிறந்த நாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா அபுல் கலாம் ஆசாத்தோடைய பிறந்த நாள். 1916ஆம் ஆண்டில் சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட அப்துல் கலாம் ஆசாத்தின் வாழ்க்கை சரிதையின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தஸ்கிரா அப்படிங்கிறது. கதர் கட்சியை லாலா ஹர்தயால் 1913 எந்த நாட்டில் தொடங்கி வைத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய சான் பிரான்சிஸ்கோவில் தான் வந்து 1913 கதார் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து கதார் கட்சி அப்படிங்கிறது. அடுத்ததாக 1907ஆம் ஆண்டு ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச சோசியலிச கருத்தரங்கில் கலந்து கொண்ட இந்திய பிரதிநிதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா மேடம் காமா. நான் ஒரு இந்திய டமார சேவல், தூங்கிக் கொண்டிருப்பவர்களை நான் எழுப்பிக் கொண்டே இருப்பேன், அப்போதுதான் அவர்கள் எழுந்து தங்கள் தாய் நாட்டிற்காக பாடுபடுவார்கள், இதுவே எனது பணி என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னி பெசன்ட். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொன்னவங்களும் அன்னி பெசன்ட் தான். தன்னாட்சி இயக்கம் தமிழகத்திலிருந்து உதயமாக முக்கிய காரணமான பெண் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னி பெசன்ட். தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவக்கப்பட்டது? ஸோ ரிப்பீட்டட் கொஷின் தான். ஸோ 1916 சென்னையில், அதாவது மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை வந்து அன்னி பெசன்ட் வந்து தொடங்கி வச்சுருப்பாங்க. அடுத்ததாக பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர் யார்? Central Hindu College at Banaras அப்படின்னா அன்னி பெசன்ட் தான்.
ஸோ இவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க 1893ல் பனாரஸ், அதாவது வாரணாசியில் வந்து மத்திய இந்து கல்லூரியை வந்து நிறுவியிருப்பாங்க. அந்த கல்லூரி தான் 1916ல் மதன் மோகன் மாளவியா மூலமாக பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக, பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியாக வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்ததாக கரெக்ட் பேர் எது அப்படின்னு கேட்குறாங்க. நியூ இந்தியா, காமன்வீல் இந்த பத்திரிக்கைலாம் வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரோடது, அது வந்து கரெக்டாக தான். கேசரி மராத்தா அப்படின்னு பார்த்தோன்னா பாலகங்காதர திலகர், அதுவும் கரெக்டாக தான். இந்தியர் கருத்து, இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிறது மகாத்மா காந்தியோடைய ஒரு நியூஸ் பேப்பர் பத்திரிக்கை தான். இந்து பிரகாஷ் அப்படிங்கிறது வந்து கோபால் ஹரி தேஷ்முக்கோடது. ஸோ ரெண்டு ஆப்ஷனும் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்டானது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு. அடுத்ததாக இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலை வாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அன்னி பெசன்ட். வன்முறையால் விடுதலை அடைந்துவிட்டால் மிக நல்லது, இல்லையென்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டக்கூடிய இந்திய தேசிய நிகழ்வுகளை வந்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தோட தோற்றம் தான் 1885. அடுத்ததாக தன்னாட்சி இயக்கம், ஹோம் ரூல் மூமெண்ட் 1916. அடுத்ததாக வந்து சைமன் கமிஷன் 1927. அமைச்சரவை குழு கேபினட் மிஷன் அப்படின்னா 1946. ஸோ 1, 3, 2, 4 இதுதான் ஆர்டர். அடுத்ததாக என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற தீர்ப்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆஷ் கொலை வழக்கு. அடுத்ததாக ட்ரியோ என சிறப்பாக அழைக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா லால் பால் பால் அப்படிங்கிறவங்க. பஞ்சாபோடைய லாலா லாஜபதி ராயும், மகாராஷ்டிராவோடைய பாலகங்காதர திலகர், வங்காளத்தோடைய பிபின் சந்திரபால், இவங்க 3 பேரை தான் வந்து ட்ரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக 1914ஆம் ஆண்டு ஜாக்ரோனில் உள்ள ராதாகிருஷ்ண உயர்நிலை பள்ளியை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா லாலா லாஜபதி ராய். பஞ்சாபி வந்தே மாதரம் என்ற இதழ்களையும் மக்கள் என்ற ஆங்கில வார இதழையும் நிறுவியவரும் அதன் பதிப்பாசிரியராகவும் இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா லாலா லாஜபதி ராய். ஸோ இது கொஞ்சம் வந்து டவுட்டாக இருக்குது. ஏன்னா வந்தே மாதரம் அப்படிங்கிற இதோட பத்திரிகையோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அரபிந்தோ கோஷ்னு புக்கில் இருக்கும். ஆனால் வந்து லாலா லாஜபதி ராய் அப்படின்னு ஆன்சர் கீழே இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக அக்டோபர் 20, 1928ஆம் ஆண்டு சைமன் குழுவிற்கு எதிரான ஒரு மாபெரும் ஊர்வலத்திற்கு தலைமையேற்று நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா லாலா லாஜபதி ராய். லாலா லாஜபதி ராய் இறந்தது எப்போது அப்படின்னு கேட்குறாங்க. 17 நவம்பர் 1928. அக்டோபர் 20, 1928 அந்த சைமன் குழுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார் இல்லையா, அந்த போராட்டத்தை அப்போது நிறைய கலவரம்லாம் ஏற்பட்டு அவர் மேலே தடியடிலாம் நடத்தியிருப்பாங்க. ஸோ அதனால் அடுத்த மந்தே 17 நவம்பர் 1928 வந்து லாலா லாஜபதி ராய் வந்து இறந்திருப்பார். அடுத்ததாக அபிநவ பாரத சங்கம் தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கணேஷ் தாமோதர் சவார்கர்.
கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. விடி சவார்கர் 1857 சிப்பாய் கலகம் அப்படிங்கிறது. ஸோ 1806 நடந்த வேலூர் கலகத்தை 1857 நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொன்னவர் வந்து விடி சவார்கர். ஸோ அதனால் அவர் வந்து இது ரிலேட்டடாக இருக்கார். அடுத்ததாக விடி சவார்கர் அமைத்த ரகசிய சங்கத்தின் பெயர் என்ன? சீக்ரெட் சொசைட்டி எது அப்படின்னு பார்த்தோம்னா அபினவ் பாரத். இப்போ தான் பார்த்தோம். ஸோ விடி சவார்கர், ஜிடி சவார்கர் ரெண்டு பேரும் வந்து பிரதர்ஸு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சீக்ரெட் சொசைட்டியை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க, அபினவ் பாரத் சொசைட்டி அப்படிங்கிறத. அடுத்ததாக 1904ஆம் ஆண்டு விடி சவார்கர் மகாராஷ்டிரத்தில் டேஷ் மற்றும் டேஷில் தொடங்கிய இரண்டு ரகசிய அமைப்புகளின் பெயர்களை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று வந்து மித்ரமேளா, இன்னொன்று வந்து அபினவ் பாரத் அப்படிங்கிறது. பாலகங்காதர திலகர் சிவாஜி திருநாளை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு பார்த்தோம்னா 1896. இந்திய எழுச்சியின் தந்தை என கருதப்பட்டவர் யார்? ஃபாதர் ஆஃப் இந்தியன் அப்ரைசிங் அப்படின்னு பார்த்தோம்னா பாலகங்காதர திலகர். இந்தியாவில் வாடகை கொடாத இயக்கத்தை துவக்கியவர் யார்? நோ ரெண்ட் கேம்பெயின் வந்து யார் ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் திலகர் தான். 1895ஆம் ஆண்டு சிவாஜி இயக்கத்தை தொடங்கியவர், சிவாஜி மூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பாலகங்காதர திலகர். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திலகர் தான். ஸோ இங்கே மதராஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அன்னி பெசன்ட் வருவாங்க. பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை ஹோம் ரூல் லீக் ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தோம்னா திலகர். விநாயக் தாமோதர் சவார்கரின் குரு யார் அப்படின்னு கேட்குறாங்க. இவர் தான் பாலகங்காதர திலகர் தான். கீழ்கண்டவர்களில் யாரை பாலகங்காதர திலகர் மோட்ச குருவாக கருதினார் அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா சாஹிப். திலகரோடைய மோட்ச குரு அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா சாஹிப். விடி சவர்கரோடைய குரு அப்படின்னு பார்த்தோம்னா திலகர். லோகமானிய திலகர் தன்னுடைய கேசரி, மராட்டா பத்திரிகைகளில் எழுதிய கூற்றுகளில் கீழ்கண்டவற்றில் எது உண்மையானது அப்படின்னு பார்த்தோம்னா வஉசியோடைய சுதேசி கப்பல் நிறுவனத்தோட வெற்றியை பற்றி எழுதியிருப்பார். ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. நீண்ட காலமாக இங்கிலாந்தில் உள்ள இந்திய செயலருக்கு இந்திய வருவாயிலிருந்து ஊதியம் செலுத்தி வரப்பட்டது. எப்பொழுது அது நிறுத்தப்பட்டது அப்படின்னா 1919. எந்த சட்டத்தின் மூலம் இங்கிலாந்திலிருந்து இந்திய கவுன்சிலில் 2 இந்தியர்கள் இடம் பெற்றனர் அப்படின்னா மின்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் தான். 1909 கொண்டு வந்த மின்டோ மார்லி சீர்திருத்தத்தின் மூலமாக தான் 2 பேர் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய இந்திய கவுன்சிலுக்கு வந்து நியமிக்கப்பட்டாங்க. அடுத்தது மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. East India Company's rule came to an end அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு வருதல்னா 1858. கம்யூனல் ரெப்ரசன்டேஷன் எப்போ வந்து அதாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1909.
மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகம் அப்படின்னு பார்த்தோம்னா 1919இல், மத்தியில் இரட்டை ஆட்சி அப்படின்னு பார்த்தோம்னா 1935இல். ஸோ வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், கம்யூனல் ரெப்ரசன்டேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. 1909இல் கொண்டு வந்தாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மின்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் மூலமாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ முஸ்லீம்ஸ்க்குன்னு தனி தொகுதி இல்லை வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்னு கொடுத்துருந்தாங்க. அதாவது என்னென்னா அந்த தொகுதியில் முஸ்லீம் யாராவது நிற்கிறாங்கன்னா அவங்க மக்கள் மட்டும்தான் அதுக்கு ஓட் பண்ண முடியும், மற்றவங்க யாரும் வந்து ஓட் பண்ண முடியாது, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகம் வந்து 1919இல் மாண்டேகு செம்ஸ்ஃபோர்டு ரிஃபார்ம்ஸ் மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்ததாக டேஷ் ஆம் ஆண்டு இஸ்லாமியருக்கென தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகம் செய்தது. இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, 1909இல். ஸோ இது புக்கில் இருக்கும். எந்தெந்த தொகுதிகள், அதாவது மாகாண சட்டமன்றங்களில் முஸ்லீம் வேட்பாளர்கள்னு ஒதுக்கின தொகுதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. மதராஸ் வந்து 4, பாம்பேயில் 4, வங்காளத்தில் வந்து 5. ஸோ அந்த தொகுதிகளில் வந்து முஸ்லீம் மட்டும்தான் நிற்பாங்க, முஸ்லீம்ஸ் மட்டும்தான் வந்து ஓட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து 1909இல் கொண்டு வந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவில் முதன் முதலில் முஸ்லீம்களுக்கான தனி நாடு கோரிக்கையை முன்வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முகமது இக்பால். ஸோ இதுவும் புக்கில் இருக்கும். அடுத்ததாக அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியானது 1906ஆம் ஆண்டு எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா டாக்காவில். கல்கத்தாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகராக மாற்றப்பட்ட ஆண்டு 1911. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கல்கத்தா தான் வந்து கேபிட்டலாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து டெல்லி மாற்றினாங்க 1911இல். அடுத்ததாக கூற்று காரணம். கூற்று: அதுவரை நாட்டை பிரிவினை செய்யும் முயற்சிக்கு எதிராக இருந்த காந்தியடிகள் முஸ்லீம் லீகின் பாகிஸ்தான் கோரிக்கையை ஏற்றார். காரணம், லீக் நேரடி நடவடிக்கை நாளில் ஈடுபட அழைத்ததோடு கல்கத்தாவில் கலவரங்களும் கொள்கைகளும் நடந்தேறின அப்படின்னா ரெண்டுமே வந்து கரெக்டு தான், கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் தான்.